ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்க சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தெரிய ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது இந்த ஷாப் தான் தெரியும். நல்லா அழகான ஷாப்புங்க. அந்த பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் கூட கையில் வச்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஃப்ரீயாக வாங்கினதான். இந்த ஆஃபர் இன்னொரு 4 டே 5 டேஸ் போயிட்டுருக்கும். ஸ்டாக் இருக்க முடியும் சொல்லலாம், ஸ்டாக் இருக்க முடியும் இருக்கும். நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க கீழேலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் செக்ஷன், இந்த சாரீஸு, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பீஸு அதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து மேலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கு லேடி பெண் குழந்தை சொல்லுவோம், கேர்ள்ஸ்க்கான டாப்ஸு, டாப்ஸ் சொல்லுவோம், டாப்ஸு, பலோசா பேண்ட்டு, அந்த குட்டீஸுக்கான ட்ரெஸ்ஸு, ஜென்ட்ஸ் கலெக்ஷன், ஜென்ஸுக்கெலாம் சர்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னு சொன்னாங்க. அது போதுங்க, நம்ம எப்பயுமே உண்மையை தான் சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறதுல பாக்ஸ் ஐட்டம் தான். இந்த இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 530 ரூபா. இந்த பாக்ஸு இதுக்குள்ளே இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 420லேருந்து 530 முடிய இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா sunflower include and checked cotton, khadi cotton அதுவும் இருக்குது. இதில் பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சன்ஃப்ளவர் ஆன்லைனில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆமாம், இந்த கலெக்ஷன் நிறைய இருந்துச்சுங்க, நிறைய கலர்ஸ் போயிடுச்சு. அவ்வளோ அழகான கலர்ஸில் இருக்குது. இதில் க்ரீன், ரெட்டு எல்லாமே. இது வந்து 530 சன்ஃப்ளவர், 529, 530 இந்த ரேஞ்ச். ஏன்னா ஒரு போட்டுருக்கிற காட்டில் ரேட்டு டபுள் ரேட்டு போட்டிருப்பாங்கல்ல, போட்டிருக்கிற காட்டிலும் ஒரு ரேட்டு குறைச்ச ரேட்டு பார்த்தீங்களா, அந்த ரேட்டு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சன்ஃப்ளவர் ரெட்டு, க்ரீன் இருந்துச்சு, ப்ளூ இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிளெயினில் காதி காட்டன். இப்போ நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அது பிளெயினில் இருக்கும். இந்த ரெட்டில் சன்ஃப்ளவர் இருக்குது பாருங்கள், வித்து ப்ளவுஸோடு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. அந்த சாரீ கலெக்ஷன் தான். ப்ளவுஸ் தனியாகவே இருக்கும் உங்களுக்கு, தனியாக வந்து செப்பரேட்டாகவே இருக்கும். அந்த டிசைன் மட்டும் போட்டு பார்த்தீங்களா, ப்ளவுஸு சன்ஃப்ளவரில் இருக்காது, வேறு மாதிரி போட்டுப்பாங்க ப்ளவுஸு. சன்ஃப்ளவர் டிசைன்லேயே வந்து ப்ளவுஸ் வராது, ஏன்னா காட்டனில் தான் இருக்கும். இது எல்லாமே காதி காட்டனில் தான் வரும். அதனால் வந்து ப்ளவுஸ் வந்து தனியாகவே இருக்கும். இப்போ பார்க்குற கலெக்ஷனுக்கு எல்லாமே அதில் அட்டாச்சாக இருக்காது. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே கட்டலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது, ரொம்ப ஸ்லிம்மாக கட்டுன்னு வச்சுங்களேன். ஒரு ஹீரோயின் லுக்கு கொடுக்கக்கூடிய, கட்டுறவங்க கட்டினா நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும் சொல்லுங்கள். அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்க்குறது. இது செக்குடில் காதி காட்டன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருந்தீங்க, அந்த காட்டன் இந்த காட்டன் சொன்னீங்களே. இன்றைக்கி ஆசை தீர பார்த்து வச்சுங்க. காட்டன் சாரீ கலெக்ஷன் நிறைய எடுத்து வந்திருக்கேன். நிறையவே விரும்பி கேட்டீங்க ஆன்லைனை பார்த்துட்டு. இதில் பார்த்தீங்க கலர்ஸ் நிறையா இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு 429, 530 அந்த ரேஞ்சில் இருக்கும். 429, 440, 530 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கு செக்குடு வந்து எல்லாத்துக்கும் பல்லு வரும். எல்லா செல்லையும் இந்த செக்குடில் ப்ளூ சாரி ஃபுல்லாக வந்து பிளெயினாக வரும். ஒன்று peacock blue, maroon colour, red colour, orange colour, இந்த ப்ளூ, தீப்டி கலர் இந்த வரும். பார்த்திங்கன்னா சாரி ஃபுல்லாக அப்படி வரும். தீப்டி கலரில் மல்டி கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு வந்து பல்லு வரும். அண்டு சுங்கமும் வரும். சுங்கம் நல்லா கான்ட்ராஸ்ட் கலர் இருக்குது பார்த்தீங்களா.
நிறைய இருக்குது செக்குடில் பாருங்கள், நிறைய செக்குடு இருக்குது. ஆனால் டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். அவ்வளோ கூட்டம். ஏன்னா ஆஃபர் இருக்கிறனால நிறைய பேர் வர்றாங்களா, பிடிச்சதை வாங்கிட்டு போயிடறாங்க. அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரியே டஃப்பு கொடுக்க வேண்டிய எல்லா ஷாப்புக்கும் டஃப் கொடுக்க வேண்டிய அளவுக்கு வந்துச்சு இந்த ஷாப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நான் சொன்ன வேறு 70 ருபீஸ்க்கு என்னமோ 3 ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆமாம், நம்ம போய் லைனிங் எடுக்கிறோம்னா அது 3 லைனிங் இதே அந்த ரேட்டு தான் வரும். 70 75 தான் வரும். அதே மாதிரி 2 இன்ஸ்கர்ட் 99 கொடுத்தாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருந்துச்சு. நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன சொன்னீங்கன்னா மொத்த மொத்தம் வாங்கிட்டு போயிடறாங்க. இப்போ நம்ம வீடியோ போடுறோம்னா அதை பார்த்துட்டு நிறையா வாங்கிட்டு போய் ஷாப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் சொன்னாங்க. நாங்கள் வீட்டில் கடையெல்லாம் வச்சுருக்கோம் மேடம், அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம், வாங்கிட்டு போயிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து மொத்தமாக எடுத்து போகிறவங்க எடுத்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. பை சான்ஸ் நீங்கள் பொண்ணே கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ப்ளவுஸு. சன்ஃப்ளவர் போட்டது இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வர ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம ப்ளவுஸ் மட்டும் நல்லா போட்டு வச்சுங்க, என்ன கலர் சாரீ கட்டினா அழகாக இருக்குங்க. எனக்கு செக்குடு ரொம்ப பிடிச்சி எடுங்க நாங்களே ரொம்ப அழகாக இருக்குது சொன்னேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்த்தாக்கு. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் ஆன்லைனில் பார்க்குறப்ப ஆயிடுச்சு ஊறிட்டு இருக்க எனக்குலாம் பார்க்குறப்ப ஐயோ கட்டின்னு கட்டி என்ன அந்த ப்ளவுஸ் தைக்கிற ஒரு வேலை இருக்குது, அதுதான் ஒரு பெரிய வேலை. அதுதான் சாரீ காட்டுற விலை அதிகம். அந்த ப்ளவுஸ் மட்டும் தைச்சிட்டு வச்சிங்க நம்ம ரொம்ப அழகாக இருக்கும். கட்டிட்டு போனோம்னா வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக ஒரு ஹீரோயின் மாதிரி இருப்போம். அவங்களாம் என்னங்க அங்கே தானே ரெடியாகி நம்மளாம் ரெடியாகி போட்டு போனால் ரொம்ப அழகாக தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் லோக்கலில் இருக்குங்களா, லோக்கலில் தானே டயர்டாகாமல் கட்டிட்டு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருக்கீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. நார்மலாக ஷாப்பிங் போகிறதுக்கு, அக்கம் பக்கம் போகிறதுக்கு, இந்த கடைக்கு இப்படி போகிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதிலே பிளெயினில் இருக்க சொன்னேன் பார்த்தீங்களா, காதி காட்டன்லேயும் அதே இந்த ரேட்டு தான் 529 அந்த ரேஞ்சில் வருது. அது பிளெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுங்கம் இருக்குது. அந்த ப்ளவுஸில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த முதல்ல பார்த்தோம்னா அதே மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. ரெட்டுனா ரெட்டு, ப்ளூனா ப்ளூ போட்டிருப்பாங்க. சுங்கம் வந்து அதே கலர் சேம் கலரில் இருக்கும். அந்த ப்ளூ ப்ளூ இருந்துச்சு, ரெட்டு ரெட்டு இருந்துச்சு. இதுக்கு வந்து க்ரீனுக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே வரும், தனியாக வரனால ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்த கலெக்ஷன் தான் சொல்லுவேன் நான். பொங்கல் நியூ இயர்னு சொல்லி போய் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. டைம் கிடைக்கிற போயிருங்கப்பா. நீங்கள் லோக்கல்னு உடனே ஓடி போயிடலாம். இப்போ நானும் தேனியிலேருந்து வந்து எடுத்து போகிறேன். என்னால் விட்டால் நான் ஒரு வீடு வாடகை கூட பார்த்து வந்துடுவேன். சொந்த வீடு விட்டுட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டியே வந்து நான் மதுரையில் கூட ஒரு வீடு வாடகை பார்த்து இருந்துடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன். டெய்லி வீடியோ எடுத்து போடணும், டெய்லி இந்த ஷாப்புக்குள்ளேயே போடணுன்ற மாதிரி ஒரு ஆசை. அவ்வளோ நான் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு என்னை ஒரு இதாகிடுச்சு, என்னை ஒரு ஜாது பண்ணி விட்ட மாதிரி ஒரே மயக்கமாக இருக்காங்க சிலர், ரொம்ப மயக்கமாகிட்டே வந்துச்சு. அது மாதிரி எனக்கு இந்த கடையை பார்த்தோன்னா ஒரே மயக்கமாயிடுச்சு. அவ்வளோ அழகாக கலெக்ஷனு. ஐயோ ஒரு நாள் போனாலும் பத்தாது, இங்கே இருக்குது அங்கே இருக்குதுன்னு சொல்லி தோணும். யாராக இருக்கா அந்த மாதிரி தோணுச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. நிறைய பேர் ஷாப் எங்கேன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வீடியோ எண்டில் காட்டுறேன்ப்பா. அது நல்லா கப்பல் மாதிரி இருக்கும். நீங்களும் ஒரு அலை மாதிரி போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுங்க, சரியா? இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். யாரெல்லாம் ஷாப்பிங் பண்ணி சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி சிஸ்டர் போட்டிருந்தாங்க, இந்த ஷாப்பிங் பண்ணிட்டாங்க போகிறது பார்த்தீங்களா. இது என்ன கஷ்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது, முடியலை. இதே பாருங்கள், கப்பல் மாதிரி இருக்கா? அதான் சொன்னேன், கடல் மாதிரி அலை மாதிரி சொன்னேன்ல, அதனால சொன்னேன். ரொம்ப தூரத்துலேருந்து தான் எடுக்கணும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye guys.